வேகண்ணே.
ஆ.
என்ன வந்து காலேஜும் முடிஞ்சு வருது. அக்கா வேற முடிச்சுட்டுக்கிறா.
ம்.
நாள் ஆயினே போகுது.
ம்.
என்ன எப்படி பண்ணுறது, என்ன யோசனை பண்ணுங்க.
அக்காவுக்கு கல்யாண வயசு வந்துருச்சு.
ம்.
வரன் ஏதாவது வந்தா கல்யாணம் பண்ணி கொடுத்துடலாம். அதுக்கப்புறம் இருக்கிற வச்சு நம்ம வந்து இது பண்ணிடலாம்.
இரு, இரு. என்ன பேசுறீங்க நீங்க? என்ன விட்டுட்டு?
ஒண்ணும் இல்லக்கா, உனக்கு தான்.
என்ன எனக்கு?
இப்போ நாள் ஆயினே போகுது.
நாலு இருந்தா ஆகுதான் ஆகும்பா.
ம்.
என்னத்துக்கு நாலு ஆகுதுன்ற?
கல்யாண வயசு வந்துருச்சு, கல்யாணம் பண்ணி வைக்கணும்னா எப்படி?
அது வரன் வர நேரத்துல பண்ணிக்கினா போதும். அது போய் என்னத்துக்கு இப்போ?
அதான்.
ஆ.
ஒரு வரன் வந்துக்கிறாங்களா?
சரி.
சும்மா பொண்ணு பார்க்குற மாதிரி வராங்களாம்.
பொண்ணு பாக்குற மாதிரி வரட்டும். இப்ப நான் பண்ணு போயிட்டுனா உனக்கு எனக்கு யார் பாக்குறது? உனக்கு ஏதோ பார்த்து முடிச்சிட்டு கூட நான் அப்புறம் பண்ணினுக்குவேன்ல.
என்னை பத்தி நீ கவலைப்படாதக்கா. நான் வந்து வேலைக்கு போறேன், சம்பாதிக்கிறேன்.
ஆ. ஆ.
நான் அப்பாவை பார்த்துன்னு நான் எனக்கு தேவையானது நானு நகை எல்லாத்தையும் சேர்த்து வச்சு நான் கல்யாணம் பண்ணுவேன்.
ஆ.
எனக்கு என்னை பத்தி கவலைப்படாத.
நீ பண்ணிக்க, உன்னை பத்தி எனக்கு தெரியும். நானும் தான் கொஞ்சம் பெரிய மூத்த வந்தாக்கா கொஞ்சம் ஹெல்ப் ஆக்கல உங்க ரெண்டு பேருக்கும். இப்ப நான் கட்டின்னு போயிட்டாக்கா உங்களுக்கு எப்படிக்கும்?
அதெல்லாம் ஒண்ணும் இல்லை இப்போ. நான் இருக்கிறேன்ல, நான் பாத்துக்கிறேன் அப்பாவை.
இருந்தாலும் நான் இருந்தேன்னா கொஞ்சம் எனக்கு மனசு.
அக்கா, நீ எதுவும் பேசாத, சரியா?
ஆ.
நல்ல வரன் வந்துச்சுன்னா கல்யாணம் பண்ணி வைக்கிறோம். நீ போய் புகுந்த வீட்டுல சந்தோஷமா இரு, சரியா?
ம்.
ம். வேலையை பார்க்கா.
இப்ப நீ சொல்லிட்ட, எங்க அப்பா சொல்லணுமே.
அப்பா தான் அதே முடிவு தான். நாங்க ஏற்கனவே பேசிட்டோம்.
நானும் நானும் அதே தான் சொல்லிக்கிறோம் பாப்பா கிட்ட.
ஆ. ம் ம்.
பார்த்து ஏற்பாடு பண்ணோம்.
ஆ ஆ.
ம்.
ஹலோ, ஆ சொல்லுங்கண்ணா. அப்படியா? சரிண்ணா, நாளைக்கா? எத்தனை மணிக்குண்ணா? ஆ சரிங்கண்ணா, நாங்கள் ரெடியாக இருக்கிறோம். ஆ சரி, 10 மணிக்கு தானே? நாங்கள் ரெடியாக இருக்கிறோம், நீங்கள் கூட்டிட்டு வாங்க. ஆ சரி. அப்பா பேசி ஆரம்பிச்ச உடனே ஒரு நல்ல மரம் வந்துக்குதான்.
சரி.
ஜோசிக்கார் தான் ஃபோன் பண்ணாங்க.
சரிம்மா.
ஒரு நல்ல வரன் வந்துக்குது உங்க அக்காக்கு, நாளைக்கு பொண்ணு பார்க்க வராங்களாம் அப்படின்னு சொன்னாங்க.
ம்.
10 மணிக்கு வராங்களாம்.
சரி, வரட்டும் வரட்டும், வர சொல்லும்மா.
ஆ ஆ 10 மணிக்கு அக்காவை ரெடி பண்ணி டீ காஃபி ஜூஸு எல்லாம் வச்சிடலாம்.
ம். ம். ம்.
வந்து பார்த்துன்னு போய் பிடிச்சிச்சுன்னா நம்ம பண்ணி வச்சிடலாம்ப்பா.
சரி. சரிம்மா சரிம்மா, நடக்கட்டும்மா. ம்.
ஆ சரி.
என்ன பண்ணுறாங்கண்ணே, அக்காலாம் ரெடியா? மாப்பிள்ளை வீட்டுக்காரர் வர நிற்கிறாங்க. பால் ஜூஸ் எல்லாம் ரெடி பண்ணுங்க.
ஆம்பா இருக்கு.
அக்கா ரெடியாக இருக்குதா?
ஆ அக்கா ரெடி ஆயிருந்தா நான் போய் பார்க்குறேன்.
சரி.
பால் காய வச்சுருக்கிறேன்.
சரி.
எத்தனை மணிக்கு வராங்களா? கிளம்பிட்டாங்களா?
ஆ, கிளம்பிட்டாங்க, வராங்க.
ஆ வராங்களா?
ஆ ஆ.
சரிப்பா.
பார்த்து ரெடி பண்ணு.
ஆ ஆ ஆ. பால் காய வச்சா முடிஞ்சுது.
ஆ. சரி.
ஆ சரிப்பா.
அக்கா ரெடி ஆயிட்டியா?
ஆ ஆச்சுமா.
இங்க பா, தேவதை மாதிரி இருக்கிறக்கா, சூப்பரா இருக்கிற.
ஆ. ம்.
பையன் கொடுத்து வச்சுக்கணும்.
ம்.
ஆ, அழகா இருக்கிற.
சரி.
சரி ரெடி ஆயிட்டியா?
ம்.
மாப்பிள்ளை வீட்டுக்காரனும் 10 நிமிஷத்துல வந்துருவாங்களாம். ஆ ஆ, வந்ததும் ஜூஸ் எடுத்துன்னு போய் கொடு.
ம்.
அவங்களுக்கு என்ன வேணும்னு கேட்டு அதுக்கப்புறம் டீயா காஃபியான்னு சொல்லிட்டு கொடுக்கலாம். ஆ ஆ சரிக்கா.
சரி.
ஆ என்னாச்சுங்க வரீங்களே? என்ன ஆக்சிடென்ட்டா? என்ன வர முடியாதா? ஆ போச்சு போங்க.
ஐயோ,
ஓ சாமி,
அடிக்கிற மாதிரி பேசுற.
அப்பா என்னப்பாச்சு? ஏன்ப்பா ஒரு மாதிரி இருக்கிறீங்க? ஃபோன் ஏதோ வந்துச்சே, ஆக்சிடென்ட் அது இதுன்னு, என்னப்பாச்சு?
அதான் அவங்க வரேன்னு வரணுங்க 10 மணிக்கு வந்தாங்களாம்.
ஆ ம்.
ஏதோ ஆக்சிடென்ட்டுன்ட்டு வர முடியலன்றாங்க.
மாப்பிள்ளக்கா வந்த அவங்களேவா?
ஆ அவங்களா?
அவங்களுக்கே ஆக்சிடென்டா?
ஆ அதே வண்டி. என்ன பண்ணுறதுன்னு புரியல ஒன்றும்.
என்னப்பா இது, அக்காக்கு ஏதோ வரன் வந்துக்குதுன்னா ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுன்றாங்க.
நம்ம நேரமா
என்னப்பா இப்படி ஆயிடுச்சு? ரொம்ப கஷ்டமா இருக்குதுப்பா.
என்னம்மா
இந்த நேரத்துல அக்காக்கு போய் ஏன்க்கா ஏன்ப்பா இப்படி ஆகணும்?
என்னப்பா சொல்றீங்க? என்னம்மா சொல்றீங்க? பேசிக்கிறீங்க.
அழாதக்கா, நீ அழாத.
அதே வரன் வரன் வந்தவங்க வண்டி.
என்ன?
ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு.
ஐயோ.
அழாதக்கா. அக்கா
அழாதம்மா அழாதம்மா, அதுக்கு போய் என்ன பண்ணுறது?
அழாத அழாதக்கா.
நான் இதுக்குதான் நான் மாலா என் ராசி இப்படி மாலா சொன்ன கேட்டீங்களா யாருன்னா?
இதுல போய் ராசி எதுக்கா இழுக்கிற?
பின்ன எது வராதுன்னு வந்துக்கிறாங்க இல்லையா?
திடீர்னு நடக்கிறதுல.
இது இப்படி ஆகி போச்சு.
ஐயோ அக்கா, நீ அழாத, கவலைப்படாத. இது ஒரு மாப்பிள்ளைன்னா என்ன, எத்தனை பேர் இருக்கிறாங்க. இது உங்களுக்கு இல்லைன்னு ஆயிடுச்சு. இல்லைன்னு கடவுள் விட்டுக்கிறாரு, அதனாலதான் அப்படி ஆயிட்டு இருக்குது. கவலைப்படாதீங்க, அழாதீங்கக்கா.
நான் இதுக்குதான் வேணாம் வேணாம்னு சொன்ன, நீங்க தான் கேட்கவே இல்லை.
அது எப்படிக்கா வேணான்னு விட்டுற முடியும்? நீங்க அழாதீங்க, கவலைப்படாதீங்க. இது இல்லைன்னா இன்னும் எத்தனை எத்தனையோ இருக்குது.
நாட்டில் என்னம்மா நடக்குது?
திடீர்னு நடக்கிறதுக்கெல்லாம் நாம எதுவும் சொல்ல முடியாது. திடீர்னு ஏதோ அங்க ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, அதுக்கும் உனக்கும் ராசிக்கும் என்ன இருக்குது?
ஒன்றும்
சரி அழாத அழாத, நீ எதுக்கு அழுவுற?
இருமா இருமா இருமா, இதை விட நல்ல இடம் வருது இருமா.
அழாதக்கா. அக்கா எங்க போறீங்க? அக்கா அக்கா என்னக்கா பண்ற?
நான் என்ன பண்ண, என்ன கொஞ்சம் தனியா இருக்க விடுங்க. நான் எதுவும் பண்ணிக்கல, நான் அவ்வளோ ஒன்றும் கோலம் இல்லை, கொஞ்சம் தனியா இருக்கிற விரும்புறேன்.
ரம்யா, ஏன் அவ்வளோ சோகமாக்குற? ஏன்?
சொல்லுங்கக்கா, ஒண்ணும் இல்ல.
அக்காளுக்கு வரேன் வரேன்னு சொன்னாங்க இல்லையா?
ஆ.
ஏன் இன்னும் காணோம்? என்ன ஆச்சு? வரவே இல்லை, வர வரேன்னு வரவே இல்லை. நான் பார்த்து வெளியே வாசல் இருந்துட்டு நான் வந்தேன்.
வருவாங்க, இல்ல ஏதோ அங்க ஏதோ வேலை வந்துருச்சான், அதனால லேட் ஆகுது, வேற ஒண்ணும் இல்ல.
ஆ. அடி போடி கூறு கட்டல, எங்கிட்ட போய் சொல்லுங்கிற? ஏதோ ஆகி போச்சுன்னு சொல்றாங்க, அத்தை தெரிஞ்சுக்கலான்னு வந்தாக்கா நீ என்னவோ வராங்களா பண்றாங்களான்னு தெரியல.
என்ன ஆயி போச்சா?
என் பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு மறைக்க கூடாதுன்னு அளவுக்கு நீ பேசுறதா?
இல்ல, மறைக்கிறதுக்கு என்ன இருக்குது?
ஏதோ அதான் ஆகி போச்சாமே, என்னவா?
என்ன ஆயி போச்சு? ஒன்னும் இல்ல, அவங்களுக்கு ஏதோ வேலை வந்துருச்சா, வேலையை முடிச்சுட்டு வராங்களாம், அவ்வளவுதான், வேற எதுவும் இல்ல.
ஐயோ சரிதான்.
வேற என்ன உங்களுக்கு என்ன காதுக்கு வந்துச்சு?
ஏதோ ஆக்சிடென்ட் ஆகி போச்சுன்னாங்களாம்.
அது எப்படி உங்களுக்கு தெரியும்?
ஆ, சொன்னாங்க, அங்க அங்கிருந்து வந்தாங்க நம்ம.
எப்பா சாமி, இந்த ஊர் வாயை அடைக்க முடியாது. இங்க போன்ல நாங்க பேசிக்கிட்டு அதுக்குள்ள உங்க வீட்டுக்கு வரையும் போயிடுச்சா?
அங்க வரத்த தெரிஞ்சு தம்பி வந்தான், அது வந்து சொன்னான் அந்த மாதிரி ஆகி போச்சு, இப்படி போகும்போதே இப்படி கீது, இந்த பொண்ணு இது அப்படி கீது பாருன்னு அப்படின்னு பேசியிருந்தாங்களாம். அதுக்கு கேட்டேன் எம்மா.
என்ன பொண்ணு அது இது?
அங்க பேசிக்கினாங்க, அதுக்கு சொன்னேன் நான்.
என்ன பேசிக்கினாங்க?
போ வீட்டுக்கு போகாததுக்கு முன்னே இப்படி ஆகி போச்சு, என்ன அது அப்படி கீது அப்படி ஏதோ சொன்னாங்களா? சரி.
போத வாய மூடுங்கக்கா. எங்க அக்காவை பத்தி பேசுறதுக்கு உங்களுக்கு அருகது இல்ல. போயிடுங்க ஒரு மரியாதையா.
அம்மா, ஏன்
பேசுறீங்க பாரு பேச்சு. அப்படியே மெல்றதுக்கு நல்ல ஒரு செய்தி கிடைச்சா போதுமே, நல்லா மெண்டு தின்றுவீங்க.
ஏம்மா, நான் கேட்டு தப்பா போச்சு விடுமா, நான் வரேன்.
ஆ, குறை சொல்றதுக்குன்னே வந்துடுறீங்க, அப்படியே மினிக்கின்னு வந்துடுறீங்க.
அப்படியே எழுந்துக்கிறேம்மா.